முதல் செய்தி, வெளியில் வந்த ரகசியம். செந்தில் பாலாஜிக்கும் ஸ்டாலினுக்கும் இடையே அப்படி என்ன உறவு? தியாகம், அவர் செய்த தியாகம் என்று சொன்னாரே stalin, அப்படி செந்தில் பாலாஜி என்ன தியாகம் பண்ணார்? இவர்களுக்குள் நடந்த ரகசியம் என்ன? அது பற்றிய சில செய்திகள் கிடைத்திருக்கும். அதனால் முதல்ல அதை பார்ப்போம். செந்தில் உன் தியாகத்தை அவர் வெளியே வரும்போது சொன்னார், உன் தியாகம் பெரிது, உன் உறுதி பெரிது. இது ரெண்டையுமே நல்லா யோசிங்க. தியாகம் பெரிது. என்ன தியாகம்? 33 மந்திரியில் அவரும் ஒரு மந்திரி. அவர் வந்து திமுகவுக்காக வருஷக்கணக்கில் உழைத்து அடி வாங்கி இதாகி மிசால உள்ளே போனவராக அவர் நேற்று வரை அதிமுகவில் இருந்தவர். நேற்று வரை அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்தவர். திமுகவுக்கு எப்படி வந்தார்? அந்த கதை தெரியணும்ல. அதிமுகவில் இருக்கும்போது அவர் எவ்வளவு கேவலமாக பேசினீங்க, ஒரு மந்திரி இருக்காருன்னு. அப்போ வந்து அந்த 2-3 வருஷத்தில் என்ன தியாகம் பண்ணார், என்ன உறுதியாக இருந்தார், இதன் ரகசியம் என்ன, stalin சொன்ன ரகசியம் என்ன? அதனால் நமக்கு கிடைத்த செய்தி போயஸ் கார்டனிலிருந்து உள்ள சோர்ஸில் நமக்கு கிடைத்த செய்தி அது. அதனால் அந்த செய்தியில் என்னென்ன ரகசியம்னு பார்ப்போம். செந்தில் பாலாஜி அதிமுகவில் மந்திரியாக இருந்தார். ரொம்ப நல்ல பையனாக நடந்துக்கிட்டார். ஜெயலலிதாவுக்கே அவரை பிடிச்சது. நல்ல நம்பிக்கையான ஆள். எந்த ஒரு காரியத்தை சொன்னாலும் உடனே போய் செஞ்சுட்டு வந்துடுவார். அதனால் அவங்களுக்கு பிடிச்சது. அப்போ ஜெயலலிதா மேடத்தை பார்க்கும்போது போயஸ் கார்டனுக்கு போகும்போது அங்கே இருந்தவங்களையும் அவர் பார்த்துருக்கார். அங்கே வந்து சசிகலா, அவர் உறவினர்கள் அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட அவர் டைப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யார் முதலமைச்சருக்கு நெருக்கமோ அவங்ககிட்ட பூரா நல்ல பேர் வாங்குவார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவர்கிட்ட ஸ்டாலின்கிட்ட நல்ல பேர் வாங்கினார். அதோடு விட்டாரா? ஸ்டாலின்கிட்ட நல்ல பேர் வாங்கினா போதுமே. உடனே அதுக்கடுத்தது உதயநிதியை போய் பார்த்தார். அது வெளியில் வந்தது. ஏன் உதயநிதியை போய் பார்க்கணும்? stalin தான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கார். அவருடைய டைப்பு என்னென்னா வீட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரையும் கையில் போடணும். அதுக்கடுத்தது துர்கா ஸ்டாலினையும் பார்த்துட்டார். சபரீசனையும் போய் பார்க்குறார். ஸோ தன்னுடைய பதவியை தக்க வைத்து கொள்வதற்கு என்னென்ன யுக்திகள் இருக்கிறதோ அத்தனையும் மிக நன்றாக அறிந்தவர் செந்தில் பாலாஜி. அப்போ இதே யுக்தியை தான் போயஸ் கார்டனில் இது பண்ணார். ஜெயலலிதா அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கினார். ஆனால் அங்கே இருக்கிற சசிகலாட்ட நல்ல பேர் வாங்கிட்டார். அங்கே இருக்கிற இளவரசி அவங்ககிட்ட நல்ல பேர் வாங்கிட்டார். ஜெயலலிதா அவர்களுக்கு யார் யார் நெருக்கமோ எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கி அப்படியே இருந்தார். அவங்க ரொம்ப நம்பிட்டாங்க. போயஸ் கார்டன் வீட்டில் இருந்தவங்க ரொம்ப நம்பிட்டாங்க. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு நிறைய வழியில் பணம் வருது இல்லை. மது தொழிற்சாலையும் வச்சுருந்தாங்க. மது தொழிற்சாலையும் இருக்குது அவங்களுக்கு. அதனால் நிறைய பணம் வந்த உடனே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெண்மணி, அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எப்போ ஒரு 10,000 கோடி இருக்குது, நான் ஒரு அனுமானத்தில் சொல்கிறேன், 10,000 கோடிங்கிறது அது ஒரு குறிப்பிட்ட தொகை, நான் ஒரு இதில் சொல்கிறேன், 10,000 கோடி இருக்குது, அதனால் எங்கேயாச்சும் நீ வந்து முதலீடு பண்ணி எங்களுக்கு அதில் வர்ற வட்டியை கொடுத்தா போதும், உன் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே செய்கிறேன்னு ஒன்று இவர் மேலே நம்பிக்கை வைத்து அந்த மிகப்பெரிய பணம் வந்து கைமாறி இருக்குது இவருக்கு. அந்த பணத்தை வாங்கினவர் வச்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நிலைமை மாறுது. ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் போகிறாங்க, சசிகலா ஜெயிலுக்கு போகிறாங்க, இளவரசியும் ஜெயிலுக்கு போகிறாங்க, எல்லாம் இது முடிந்தது. அந்த வாங்கிய பணம் அப்படியே இவர் கையில் இருந்ததாக கட்சிக்காரவங்களில் நெருங்கிய போயஸ் கார்டனில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. அந்த வாங்கிய பணம் அப்படியே இருந்தது. அதற்கப்புறம் தினகரன் பார்க்குறாரு, அங்கிருந்து ஒரு பணத்தை வச்சுட்டாரு என்ன அப்படின்ட்டு அவர் கட்சியில் சேர்த்துட்டு எல்லா செலவையும் அவரை செலவு பண்ண சொல்கிறார். அங்கே ஆர்கே நகரில் அவர் நின்னது, அதுக்கப்புறம் நின்னது, அவரும் செலவு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அமமுகவுக்கெல்லாம் டெபாசிட் போயிடுது. அப்போ முடிவுக்கு வருகிறார் செந்தில் பாலாஜி, இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லையே, அப்போ dmk தான் நமக்கு ஒரே வழி, stalin ஐ எப்படி பிடிப்பதுன்னு stalin உக்கு தூது விடுறார். அப்போ stalin என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ இவர் மோசமான ஆள் அப்படின்னு நினைக்கும் போது, இல்லை நான் பார்க்கணும் உங்களை அப்படின்னு சொல்லி பார்த்து இவர் கையில் இருந்த அந்த பணத்தில் ஒரு பெரும் தொகையை stalin உக்கு கொடுக்குறார். stalin தான் கொஞ்சம் போதுமே, 10 கோடி கொடுத்தாலே அண்ணா நகர் எம்எஸ்எல்லாம் கூட கிட்ட கேஸ் எல்லாம் 10 கோடி தான், 10 கோடி லஞ்சம் வாங்கினார், அதுக்காக தான் அந்த தற்கொலையே. சரி இவ்வளோ பணம் வருதேன்னு stalin இதாகி போய் சரி கொடுங்கன்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கி கொண்டு வரார். அங்கிருந்து கிடைத்த பணத்தில் ஒரு முக்கிய குறிப்பிட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டு, ஆயிரக்கணக்கான கோடி, அதை வாங்கி கொள்கிறார். இதுதான் நமக்கு வந்த செய்தி. அதை வாங்கிடுறார். வாங்கிட்டு இவரை கட்சியில் சேர்த்து கொண்டு எம்எல்ஏ பதவி கொடுக்குறாரு, எம்எல்ஏ சீட்டு. அதை ஜெயித்த உடனே மந்திரியாக்குறார். காரணம் அந்த விசுவாசம். இவருக்கு கிடைத்த அந்த ஆயிரக்கணக்கான கோடியை கொடுத்தாரு, அதை அவர் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும்னு இந்த பணத்தை கொடுத்தா stalin நமக்கு பதவி தருவார், பதவி வாங்கிட்டாங்க. இப்படித்தான் இவர்களுக்குள் இருந்த நெருக்கம் ஆரம்பித்தது. அந்த நெருக்கம் எப்போது விசுவாசமாக மாறியது? அந்த நெருக்கம் எப்படி மன உறுதி சொல்கிறார்ல, உன் உறுதி உன் விசுவாசம் அப்படிங்கிறாரு. விசுவாசமும் உறுதியும் எப்போ வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பணம் வாங்கின உடனே இடி அமலாக்கத்துறை இவர் வீட்டுக்கு போகிறாங்க. பேங்க் மேனேஜர் இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அவருக்கு போகிறாங்க. போன உடனே உங்களை விசாரிக்கணுங்கிறாங்க. அவர் முதல்ல சரின்னு உட்கார்றாரு. என்னத்தை விசாரிக்க போகிறாங்க இதுதானே அப்படின்னு உட்கார்றாரு. ஆனால் அவங்களுக்கு கேட்ட முதல் கேள்வி அதிர்ச்சியாகிறார் செந்தில் பாலாஜி. stalin உக்கு நீங்கள் இத்தனை ஆயிரம் கோடி பணம் கொடுத்தீங்களே, அது உண்மையா இல்லையாங்கிறாங்க. அப்போ தான் யூரின் போயிட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இது யாருக்குமே தெரியாத அமலாக்கத்துறைக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு போய் மற்றது எதையுமே பேசலை, கத்த ஆரம்பித்து விட்டார். நெஞ்சு வலிக்குதுன்னாரு, யாருக்கும் புரியலை. நமக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன விசாரிக்க போன வெளியாக குதிக்கிறாருன்னா, அந்த ஆயிரக்கணக்கான கோடி stalin உக்கு கொடுத்த பணம், அதை கேள்வியாக கேட்ட உடனே தான் துடி துடிச்சு போகிறாரு செந்தில் பாலாஜி. உடனே stalin உக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாரு, அந்த பணத்தை கேட்குறாங்க, அந்த உங்கள்கிட்ட கொடுத்த பணத்தைன்னு. அவர் அதை விட அதிர்ந்து போகிறார். அப்படியானால் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறைக்கிட்டே விடக்கூடாது அப்படின்னு stalin முடிவெடுக்கிறார். உடனே தான் நீ கத்து அப்படின்னு சொல்லி உடனே கத்தி அவன் ஓமந்தூரார் இதுக்கு கொண்டு வந்து உடனடியாக இது வந்து இதை போட்டு ஹேபியஸ் கார்பஸ் ஆட்கொணர்வு மனுவை போட்டு இவர் அமலாக்கத்துறை கையிலே விடக்கூடாதுன்னு சொல்லி அத்தனை நாடகத்தையும் திமுக செய்ததுக்கு காரணம் கபில் சிபல்லேருந்து ஒவ்வொருத்தரையும் 1 கோடி 2 கோடின்னு கூப்பிட்டு ஆள்கொணர்வு மனுவை கொண்டு வந்ததுக்கு காரணம் அவங்க கையில் போயிடக்கூடாது அமலாக்கத்துறைன்னு சொல்லி போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவருக்கு நெஞ்சில் அடைப்பு இருக்குன்னு சொல்லி காவேரி மருத்துவமனையில் சேர்ந்து அங்கேயே 1 மாதம் 1.5 மாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க நாங்கள் இது பண்ணணும், போலீஸ் கஸ்டடி கொடுங்க, நாங்கள் அவரை விசாரிக்கணும்னா கஸ்டடி டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இத்தனை நாடகமும் ஆடியது செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையிடம் போய் stalin உக்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன் என்பதை வெளியில் சொல்லிவிட்டால் நம்ம ஜெயிலுக்கு போகணுமேங்கிற ஒரு துடி இதில் தான், ஒரு துடிப்போடு தான் stalin பண்ணியிருக்கிறாருங்கிற செய்திகள் தான் இப்போ வருது.